ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்குள் காசா ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். இஸ்ரேலுக்கு தலைவலியான அமெரிக்கா. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வரும் ஜனவரி பத்தாம் தேதி பதவியேற்க உள்ளார். அதற்கு முன்னதாக காசா இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த முயன்று வருவதாக கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் மீது அதிக நம்பிக்கை இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நாடுகள் மீது கொடுக்கப்படும் அதிக அழுத்தமே ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கும் என்றும் கத்தார் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் தோஹாவில் ஹமாஸின் அரசியல் அலுவலகம் இருப்பதை ஆதரிப்பதாகவும் அதே சமயம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கோரிக்கையின்படி அது ஒரு பேச்சுவார்த்தைக்கான இடமாக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். கத்தார் பிரதமர் சொல்வதை வைத்து பார்த்தால் இஸ்ரேல் மீது அமெரிக்காவின் அழுத்தம் அதிகரித்திருக்க கூடும். ஏனெனில் நான் அதிபராக வந்தால் மத்திய கிழக்கில் நிலவி வரும் போரை நிறுத்துவேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருந்தார். எனவே ஓராண்டுக்கும் மேலாக நீடிக்கும் காசா போரை ட்ரம்ப் எப்படி கையாளப் போகிறார் என உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன. காசா இஸ்ரேல் போர் நிறுத்த விவகாரத்தில் இஸ்ரேல் அடுத்தடுத்து முட்டுக்கட்டை போட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஹமாஸின் கோரிக்கைகளை ஏற்க இஸ்ரேல் தயாராக இல்லாததே போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தாமதம் என கூறப்படுகிறது. இதனால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தங்களை தரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருந்தாலும் இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை இன்னும் நீரு பூத்த நெருப்பாக உள்ளுக்குள் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமின்றி லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்காவிட்டால் ஆயுத சப்ளையை நிறுத்தி விடுவோம் என்று அமெரிக்கா மிரட்டியதால் தான் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்க கூடும் என்றும் அப்போது செய்திகள் வெளியாகியிருந்தன. அதேபோல் தற்போது இஸ்ரேலுக்கு தனது போர் ஹெலிகாப்டர்களை அப்டேட் செய்ய வேண்டியிருப்பதால் அமெரிக்காவின் பேச்சை கேட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் உள்ளது. இதனால் அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் தனது பிடிவாதத்தில் இருந்து இறங்கி வர வாய்ப்புள்ளது. மற்றொரு புறம் காசாவில் நடப்பது இனப்படுகொலைதான் என உலக நாடுகளும் ஐநா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போன்ற அமைப்புகளும் நேரடியாக குற்றம் சாட்டி வருவதும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தமாக மாறியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.